சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் பிரியமான உறவிடம் உன்னை பேச வைக்கப் போகிறேன். அவரும் உன்னிடம் வந்து பேசப் போகிறார். இத்தனை காலம் ஏங்கிக் கொண்டு இருந்தது எல்லாம் போதும், தவித்து கொண்டு இருந்தது எல்லாம் போதும். உன் தவிப்புக்கு ஒரு விடிவு காலம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, இனி உனக்கு நடக்க இருப்பது எல்லாம் சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் தான் நடக்கப் போகிறது. ஆகையால் சற்று பொறுமையாக இரு. என் குழந்தைகளின் மனதில் உள்ளதை நான் அறிந்து அதை நிறைவேற்றப் போகிறேன். நீ எத்தனை காலம்தான் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கப் போகிறாய்? உன் கண்ணீரை துடைக்க இதோ உன் சாயப்பா வந்துவிட்டார். உன்னை சுற்றி எத்தனை கெடுதல்கள் நடந்தாலும் அத்தனையும் நான் முறியடிக்கப் போகிறேன். நீ நினைக்கிறாய் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று நமக்கே புரியவில்லையே என்று நீ புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த உலகத்தில் யார் எப்படி இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லையே என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, அந்த விழிப்புணர்வு கொடுப்பதற்காகத்தான் இந்த சாயப்பா உனக்கு கஷ்டத்தை தருகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நீயோ நமக்கு சாயப்பா கஷ்டத்தை மட்டும்தானே தந்து கொண்டிருக்கிறார், நமக்கான நல்லது எப்பொழுது நடத்தி தருவார் என்று புலம்பி தவித்துக் கொண்டிருக்கிறாய். இதோ அதற்கான நேரம் காலம் எல்லாம் வந்துவிட்டது. அதோடு மட்டுமல்லாமல் உன் கர்ம வினைகள் எல்லாம் முடிவடையும் தருவாயில் உள்ளது. முடிவடைந்து விட்டதும் நானே உனக்காக உன்னிடத்தில் வந்து ஒப்படைக்கிறேன். இவ்வளவு காலமாக நான் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக எவ்வளவு பொறுமையாக இருந்தாய். அந்த பொறுமைக்கு பலன் வேண்டாமா? இதோ கிடைத்து விட்டது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய். இந்த நன்னாளில் 16 வகையான செல்வங்கள் பெற்று உன் குடும்பம் தலை தூக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, நான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். இனி நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் மன நிறைவோடு இருக்கப் போகிறது. உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் கொடுக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, உனக்காக படைக்கப்பட்டது உன்னையே தான் வந்து சேரும். இதற்கு வேறு யாரும் தடைகளாக இருக்க முடியாது. நான் உன்னிடம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் யார் தடுத்தாலும் அதை நிறுத்த மாட்டேன். உன் கர்மாக்கள் எல்லாம் முடிவு பெற என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. அதற்கான பலனை நீ விரைவில் உணர்வாய். கெட்டதை கொடுத்து, அதாவது நீ கேட்டதை கொடுத்து உன் மனதில் உள்ளதையும் நான் அறிந்து கொண்டு அதன்படி நான் நிறைவேற்றப் போகிறேன். சந்தோஷமாக இரு. omsairam. நன்றி, வணக்கம்.